நம்ம இப்போ வந்து T N P S C Group ஃபோரில் கேட்கப்பட்ட கேள்விகள் இருக்கு இல்லையா, அதோட இன்டெப்த் அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். முதல் கேள்வியாக பஞ்சமி லேண்ட்ஸ் பற்றியும் பஞ்சமி ஸ்கூல்ஸ் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். பஞ்சமர் ஸ்கூல்ஸ் பற்றியும். ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்போ வந்து ட்ரெமன்ஹியர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அந்த ரிப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் லேண்ட்லாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட நிறைய இருக்குது. இந்த லேண்டு இந்த லேண்டு இருக்கிறதுனால நமக்கு பெருசாக வருமானமும் வர மாட்டேங்குது. அந்த லேண்டை டவுன் ட்ரோடன் கம்யூனிட்டியாக இருக்கிற பஞ்சமர் பீப்புள்கிட்ட கொடுத்து அதன் மூலமாக நம்ம வருமானமும் ஈட்டலாம், அந்த மக்களும் மேம்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெமன்ஹியர் ரிப்போர்ட்டில் சொல்கிறாரு. ஓகேங்களா? தலித் கம்யூனிட்டியை பஞ்சமர் பீப்புளை அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆக்டிவிட்டி. ஓகேங்களா? இதை வச்சு தான் ஒரு கொஷின் வந்திருக்கு, பார்ப்போம். அசர்ஷன் ஒன் கூற்று. In In eighteen ninety-two, Tremenheere report was accepted by the government for increasing the income of the government to allot the Poromboke land to the downtrodden community. சரியான விஷயம்தான். ஸ்கூல் புக்கில் லெவன்த் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் சோஷியல் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசனில் இதை பற்றி கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ட்ரெமன்ஹீர் என்பவர் செங்கல்பட்டு மாவட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் குறித்து ஒரு அறிக்கை தாக்கல் செய்தார். அதன் சுருக்கம் வருமாறு: தாழ்த்தப்பட்ட மக்கள் சமூக பொருளாதார கல்வி ரீதியாக மிகவும் மோசமடைந்துள்ளனர். அவர்களுக்கு நிலம் மறுக்கப்படுகிறது, வீடு கட்டிக்கொள்ளக்கூட அனுமதிக்கப்படுவதில்லை, கல்வி நிராகரிக்கப்படுகிறது, தாழ்த்தப்பட்ட மக்கள் அடிமைகளாக விற்கப்படுகிறார்கள். இப்படிலாம் சொல்லிட்டு இதனால இந்த மக்களை மேம்படுத்தவும் செய்யணும், அதே சமயம் வேஸ்ட் லேண்ட்ஸோடைய வருமானத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக இந்த நிலங்களெல்லாம் இவங்களுக்கு கொடுத்துருங்க, கொடுத்து அதன் மூலியமா நம்ம வந்து வருமானத்தையும் மீட்டலாம், இந்த மக்களும் மேம்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெமன்ஹீரே சொல்லுவார். ஓகேங்களா? அதன்படி கவர்மெண்ட் வந்து பன்னெண்டு லட்சம் ஏக்கரை வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க எயிட்டீன் நைன்டி டூவில். ஓகேங்களா? இந்த லேண்டுக்கு பேர் தான் பஞ்சமி லேண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த லேண்டுக்கு பேர் தான் பஞ்சமி லேண்ட்ஸ். இந்த லேண்ட்ஸில் அந்த குழந்தைகளுக்காக பள்ளிகள் கட்டியிருப்பாங்க, அதுக்கு பேர் பஞ்சமர் பள்ளிகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பஞ்சமருங்கிற டேர்ம் வந்து டெராகட்ரி டேர்மா இருக்கு, அதாவது யூஸ் பண்ணக்கூடாத டேர்மா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அயோத்திதாசரும் சிங்காரவேலரும் என்ன சொல்லுவாங்க, பஞ்சமருக்கு பதிலாக ஆதி திராவிடர் அப்படின்னு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆதி திராவிடர் அப்படின்னு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் பஞ்சமர் பள்ளிகளை பற்றிய உள்ள டேட்டா, பஞ்சமி லேண்ட்ஸை பற்றி உள்ள டேட்டா ஸ்கூல் புக்கில் இருக்கு. ஓகேங்களா? ஸ்கூல் புக் இல்லாமல் கா வெங்கடேசன் யூனிவர்சிட்டி புக்ஸு, அது மட்டும் இல்லாமல் வேற டிஃப்ரெண்ட் புக்ஸ், பாசு எழுதின புக்ஸு, இந்த புக்ஸ்லலாம் பஞ்சமர் ஸ்கூல்ஸ் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதுதான் நமக்கு ரீசனுக்கான ஒரு முக்கியமான எவிடென்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பஞ்சமர் ஸ்கூல்ஸ் பற்றி இதில் கொஞ்சமான டேட்டா தான் இருக்குது ஸ்கூல் புக்ஸில். ஓகேவா? லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் அதே மாதிரி இங்கிலீஷ்க்கு பார்த்துங்க.
To increase the income of the government, lands can be distributed to people. Panchamar ஸ்கூல்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Schools for lower caste groups are called as Panchamar school. ஓகேங்களா? மார்ஜினலைஸ்டு குரூப்னு தான் நம்ம எக்ஸாமில் எழுதணும். லோவர் கேஸ்ட்னு குறிப்பிடக்கூடாது. லோவர் கேஸ்ட்னு மெயின்ஸில் குறிப்பிடக்கூடாது. சரி, செகண்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க. Chengalpattu Panchamar schools were run by the philanthropic individuals in Panchami land for promoting education for downtrodden community people. தமிழில் பார்த்தீங்கன்னா, மனிதநேயமிக்க நபர்கள் தாழ்த்தப்பட்ட சமூக பள்ளிகளின் கல்வியினை மேம்படுத்தும் பொருட்டு பஞ்சமர் பள்ளிகளை செங்கல்பட்டில் உள்ள பஞ்சமி நிலங்களில் நடத்தி வந்தனர். இந்த கொஷினுக்கு ஸ்கூல் புக்கில் டேட்டா இல்லைங்க. ஆனால் வேறு சில இடங்கள்ல சில டேட்டா காணப்படுது. ஜான் ரத்னம் அப்படிங்கிறவர் எஜுகேஷனுக்காக நிறைய ஸ்கூல்ஸ் ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், திராவிட பாண்டியன் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியவர். திராவிட பாண்டியன் என்கின்ற புத்தகத்தை எழுதியவர் இவர். சுவாமி சகஜானந்தா இவரு தலித் குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்காக சிதம்பரத்துல ஒரு ஸ்கூல் கட்டியிருப்பார். ஓகேவா? சுவாமி சகஜானந்தா, ஹெச் எஸ் ஆல்காட், அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன் இவர்களாமும் எஜுகேஷனுக்காக நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்து பஞ்சமர் ஸ்கூல்ஸு, ஆதி திராவிட ஸ்கூல்ஸ்னு நிறைய நிறுவுவாங்க. ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா மிஷினரி சொசைட்டி தான். எயிட்டீன் ஃபோர்டீனில் சிஎம்எஸ் மிஷன் ஸ்கூல்ஸ்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ஸ்காட்டிஷ் மிஷனரி பிரான்ச் ஸ்கூல்ஸும் தலித்ஸ்க்காகவே ஆரம்பிக்கப்பட்ட ஸ்கூல்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் டிப்ரெஸ்டு கிளாஸஸ் லேண்ட் ஆக்ட்னு இருக்கு. ஓகேங்களா? விளிம்பு நிலை மக்களுக்கான நில சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் கொண்டு வந்திருப்பாங்க. ரொம்ப முக்கியம். அடுத்த கொஷின் பேப்பரில் கூட இதை கொஷினாக கேட்கலாம். ஓகேங்களா? அங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஆக்டில் வந்து ப்ராஹிபிட் பண்ணல, பஞ்சமி லேண்ட்ஸில் வந்து ஸ்கூல் ஆரம்பிக்கலாம். ஆனால் அந்த ஆக்டில் என்ன சொல்லுவாங்க, பஞ்சமி லேண்ட்ஸ் வந்து பஞ்சமர்ஸ் மட்டும்தான் வச்சிருக்கணும், வேற எந்த ஜாதிக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை தான் அசுரன் படத்தில் காமிச்சிருப்பாங்க. நீங்கள் அசுரன் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அசுரன் படத்தில் இதை தான் காமிச்சிருப்பாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு ஸ்கூல் இருக்குது, ஆன்சால்டோ குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சால்டோ குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ். இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். அதாவது பஞ்சமர் லேண்டை வந்து மீட்டு அந்த இடத்துல ஒரு ஸ்கூல் கட்டுவாங்க. அந்த ஆன்சால்டோ குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் வந்து செங்கல்பட்டில் தான் இருக்குது. ஓகேவா? செங்கல்பட்டில் தான் இந்த ஸ்கூல் இருக்குது. ஓகே, அதன் பிறகு ராஜ்சேகர் பாசு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் புக்கு எழுதியிருக்காரு. இதை நம்ம ஏற்கனவே நம்ம குரூப் டிஸ்கஷன், டெலிகிராம் குரூப் டிஸ்கஷன்ல பேசணும். ஓகேங்களா? நக்கோடைய title, the missionary organisation along with few philanthropist played a crucial role in running Panchama schools with government grants. அதாவது இது என்ன சொல்லுது அப்படின்னா, மிஷினரி ஆர்கனைசேஷன்லாம் இருக்குங்க இல்லையா, அது அங்கே இருக்கிற புரவலர்கள் கூட, வள்ளல்கள் கூட, ஃபிலந்த்ராபிஸ்ட்னா வள்ளல்கள். ஓகேங்களா? எதுவும் தெரிஞ்சுங்க, இனிமேல் கலைச்சொல்கள்லாம் நிறைய கேட்பாங்க. வள்ளல்கள் played a crucial role in pla- running Panchama schools with government grants. கவு அங்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமர் ஸ்கூல்ஸை வந்து கவர்மெண்ட் கிராண்ட்ஸை வச்சு நடத்துறதுல ரொம்ப முக்கியமாக கருதப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, செங்கல்பட்டுல அமெரிக்கன் ஆர்காட் மிஷன் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அவங்க வந்து நிறைய பஞ்சமா ஸ்கூல்ஸை வந்து லோக்கல் ஃபிலாந்த்ராபிஸ்ட், அதாவது மனிதநேய மக்க மனிதநேய மிக்க மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, லோக்கல்ல இருக்கிறவங்க, அவங்கள வச்சியும் ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களோட உதவினால ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் கொடுத்த எவிடன்ஸே போதுமானதாக இருக்கும். A correct, R correct. But ஏவும் ஆரும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஸோ ஆன்சர் எப்படியும் டியாக தான் இருக்கும். பட் வெயிட் பண்ணி பாருங்க, TNPSC யில் வந்து டென்டேட்டிவ் கீவில் வந்து நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கும். ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் ஏவும் ஆரும் கரெக்ட்னா மேக்ஸிமம் ஆன்சர் கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் தான் வரும். இதுக்காக நம்ம டென்டேட்டிவ் கீ வரைக்கும் வெயிட் பண்ணோம். பட் மேஜராக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துக்கும் எந்த ஒரு லிங்க்கும் கிடையாதுங்க. பட் இந்த ரெண்டும் கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான் வரும். ஸோ ஆப்ஷன் டி தான் ஆன்சராக வரும். யூனிவர்சிட்டி புக்ஸ்லேயும் அந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பற்றி கொடுத்துருக்காங்க. The Christian contribution to the poor and orphaned and depressed classes had continued throughout the nineteenth century. ஓகேங்களா? Nineteenth century the missionaries opened many schools and technical institution for their welfare. ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து பஞ்சமா ஸ்கூல்ஸை பற்றி தான் பேசுது. ஓகேங்களா? பஞ்சமா ஸ்கூல்ஸ், ஆர்ஃபன் ஸ்கூல்ஸ் ரெண்டத்தை பற்றி தான் பேசுது. இந்த கொஷனில் நம்ம நிறைய டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சமர்ஸ்க்காக அக்ரிகல்ச்சர் காலனிஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அடைக்கலபுரம் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லேயும், அந்தேரிபுரம் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயும் யுனைடெட் ஃப்ரீ சர்ச் ஆஃப் ஸ்காட்லாண்ட்னால ஆரம்பிக்கப்பட்டது. இதுவுமே அடுத்த எக்ஸாமுக்காக உங்களுக்கு உதவும். ஓகேங்களா? இதுதாங்க பஞ்சமர்ஸை பற்றி உள்ளது. பஞ்சமர்ஸ் பஞ்சமர் பள்ளிகளை ஆதி திராவிடர் பள்ளிகள் என அழைக்க சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் மற்றும் சிங்காரவேலர். ஓகேங்களா? ஒரு முக்கியமான கேள்வி, இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. பஞ்சமா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை நடத்தியவர் யார்? கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங். அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தேங்க்யூங்க.